Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் arugampul பற்றியே பார்க்கலாம். அருகம்புல்லில் சிறப்புகளை பற்றியும் அதன் மருத்துவ குணங்களை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறையும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. வீடியோக்குள்ள போவோம். arugampul தெய்வீக மூலிகையாக வழிபாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இதில் பல அரிய மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. இது எல்லா இடங்களிலும் வளரும் இயல்புடையது. சல்லி வேர்களை உடையது. ஆழமாகவும் படர்ந்தும் வளரும். அதனால்தான் அருகுபோல் வேரோடி என்ற பழமொழி வழக்கத்தில் இருக்கிறது. arugampul இனிப்பு சுவை உடையது. உடல் வெப்பத்தை சீராக்க உதவுகிறது. சிறுநீர் பாதையில் உள்ள அழற்சியை நீக்குகிறது. உடலுக்கு குளிர்ச்சியை உண்டாக்கி பித்தத்தை சமன் செய்கிறது. உடல் உறுப்புகளுக்கு பலம் அளித்து தொற்று நோய் ஏற்படாமல் இருக்க உதவுகிறது. அருகம்புல்லில் வைட்டமின் ஏ, சி மற்றும் கால்சியம், மக்னீசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் உள்ளன. முக்கியமாக அறுபத்தைந்து சதவீதம் பச்சையம் உள்ளது. இந்த பச்சையம் இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்கள் மற்றும் ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்கிறது. இரத்தத்தில் உள்ள அமிலத்தன்மையை நீக்கி காரத்தன்மையை அதிகரிக்கிறது. இதயம் நன்கு செயல்படவும் உதவுகிறது. இரத்த குழாய்கள் தடித்து போகாமலும் சுருங்காமலும் இருக்க உதவி புரிகிறது. இரத்த ஓட்டத்தை சீர் செய்கிறது. இதனால் இரத்த அழுத்தம் அதிகரிப்பு தடுக்கப்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய புரதம் அருகம்புல்லில் அமைந்திருப்பது மற்றொரு சிறப்பம்சமாகும். ஒவ்வாமை மற்றும் பூச்சிக்கடியால் உண்டாகும் விஷத்தன்மையை நீக்கவும் arugampul உதவுகிறது. அதனால்தான் நாய், பூனை, கீரி போன்ற விலங்குகள் அருகம்புல்லை தேடி உண்கின்றன. கோவிலில் உண்டாகும் தோலில் உண்டாகும் வியர்க்குரு, சொறி சிரங்கு, கரப்பான், புஞ்சை பாக்டீரியா தொற்று நோய்கள் மற்றும் தோல் திடீரென்று தடித்தல் போன்றவற்றிற்கு arugampul kudineer சிறந்த மருந்தாகிறது. ஒவ்வாமையை நோக்கும் உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றவும் arugampul குடிநீரை பயன்படுத்தலாம். காயம் ஏற்பட்ட இடங்களில் arugampul சாற்றை துணியில் நனைத்து கட்டினால் இரத்தப்போக்கு நின்றுவிடும். சிலருக்கு உடல் சூடு காரணமாக மூக்கிலிருந்து ரத்தம் வெளியேறும். அந்த சமயத்தில் arugampul சாற்றை இரண்டு சொட்டு விட்டால் பலன் கிடைக்கும். அதுபோல மூலநோய் உண்டாகும், இரத்த கசிவு, மாதவிடாய் சமயத்தில் உண்டாகும் நீடித்த இரத்த போக்கு, இதற்கு நூறு மில்லி arugampul சாற்றை நூறு மில்லி மோரில் கலந்து சாப்பிட வேண்டும். சிலருக்கு சிறுநீருடன் ரத்தம் வெளியேறும். அவர்கள் நூறு மில்லி arugampul சாறு பருகலாம். அருகம்புல்லை அரைத்து அஞ்சு கிராம் அளவு எடுத்து ஒரு தேக்கரண்டி வெண்ணெயுடன் சாப்பிட்டால் உடல் உள்ளுறுப்புகள் பலப்படும், உடல் தளர்ச்சி நீங்கும், முக வசீகரம் உண்டாகும். அருகம்புல்லை நூறு மில்லி தினம் சாப்பிட இரத்த அழுத்தம் சமநிலை அடையும், இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறையும். அருகம்புல்லுடன் மஞ்சளை அரைத்து உடலில் தேய்த்து குளித்தால் வியர்க்குரு, கரப்பான், சோரியாசிஸில் போன்ற நோய்கள் விலகும். அருகம்புல்லை கொண்டு செய்யப்படும் அருகன் தைலம் தோல் நோய்கள், தீக்காயங்கள், சேற்றுப்புண் மற்றும் தலையில் தோன்றும் பொடுகுக்கு சிறந்த மருந்தாகிறது. அருகம்புல்லில் தயார் செய்யப்படும் சில மருத்துவ குணமிக்க பொருட்களை பின்வரும் வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி. மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.